அப்போது சித்தர் எல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை வென்று நின்று மேல் செல்ல யாருக்கும் தடை இல்லை அரசே என்பார். அகத்தியர்தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி. ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சே. சிவாய அகத்தீசாய நம. சிவாய ராமலிங்க தேவாய நம. சிவாய திருமூல தேவாய நம. சிவாய கருவூர் தேவாய நம. சிவாய பதஞ்சலி தேவாய நம. சிவாய ஆரங்க அரங்கமகா தேசிகாய நம. சிவாய ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம. சிவாய ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
தேவரீர் திருவடிக்கு ஆளாகவும் அட்டமா சித்தி தந்து அருள் புரியவும் சித்தர்கணமெல்லாம் எனக்கு அருள் இறங்கவும் சித்தம் வைத்து அருள் புரியவும் பாவி அடியேன் செய்த பாவங்களெல்லாம் பரந்தோட அருள் புரியவும் பக்குவமறிந்து என்னை பக்குவ விசேடனாய் பண்ணி வைத்து அருள் புரியவும் நாவிட்டு உரைக்க ஒணா சோதி நயனத்தோடு நடனமிட அருள் புரியவும் நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவ விடாது அருள் புரியவும் மாவேகமாக மெய் தவராஜ சிங்கமே வரவேண்டும் எந்தன் அருகே மா குணங்குடி வாழும் என் அகத்தீசனே மௌன தேசிகநாதனே தேவரீர் திருவடிக்கு ஆளாகவும் அட்டமா சித்தி தந்து அருள் புரியவும் சித்தர்கணமெல்லாம் எனக்கு அருள் இறங்கவும் சித்தம் வைத்து அருள் புரியவும் பாவி அடியேன் செய்த பாவங்களெல்லாம் பரந்தோட அருள் புரியவும் பக்குவம் அறிந்து என்னை பக்குவ விசேடனாய் பண்ணி வைத்து அருள் புரியவும் நாவிட்டு உரைக்க ஒணா சோதி நயனத்தோடு நடனமிட அருள் புரியவும் நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவ விடாது அருள் புரியவும் மாவேகமாக மெய் தவராஜ சிங்கமே வரவேண்டும் எந்தன் அருகே மா குணங்குடி வாழும் என் அகத்தீசனே, மௌன தேசிகநாதனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல பரம்பொருள் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் மகான் சுப்பிரமணியருடைய நல்லாசியோடும் நமது ஓங்காரக்குடில் கடவுள் தவத்திரு திருமுருக ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவருடைய நல்லாசியோடும் மகா அகத்திய பெருமான் மற்றும் நவகோடி சித்தர்களின் நல்லாசியோடும் பிரதி வியாழன் தோறும் ஓங்காரக்குடிலிலே சித்தர்கள் சிறப்பு பூஜையானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எல்லாம் வல்ல முருகப்பெருமான் கலியுக மக்களை அவருடைய கலியுகத்தில் ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்து காப்பாற்றுவதற்காகவும் கலியுகத்தை மாற்றி ஞானயுகம் படைப்பதற்காகவும் மூன்று நெறிகளை நமக்கு அருளினார். எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் உணவிலே சைவத்தை கடைபிடிக்கவும், பிற உயிர்கள் வருத்தப்படுவதைக் கண்டு அவர்களுக்கு உதவும் விதமாக அன்னதானம் செய்யவும், எல்லாம் வல்ல ஞானிகளுடைய திருவடிகளை பூஜிக்கவும் நமக்கு அருளினார். இந்த மூன்று நெறிகளையும் நாம் பார்க்கும் பொழுது அவைகளிடத்தில் ஒரு ஒற்றுமை உண்டு. அடிப்படையான ஒரு பண்பு, அது அன்பு. அன்பு என்ற ஒரு அடிப்படையை கொண்டு சைவத்தை கடைபிடிக்கவும், மாதம் இருவருக்கோ அல்லது ஒருவருக்கோ அன்னதானம் செய்யவும், ஞானியுடைய திருவடியில் பக்தி செலுத்தி அதற்கு வேண்டிய அருளை பெறுவதற்கும் ஆசான் அவர்கள் நமக்கு உபதேசித்திருந்தார். ஆசான் நம்மிடத்து காட்டிய அன்பு நாம் அனைவரும் அறிந்ததே. யாரா இருந்தாலும், எங்கிருந்து வந்தாலும், எப்படி வந்தாலும், எந்த குறையோடு இருந்தாலும் அந்த குறைகளை எல்லாம் பாராட்டாமல் நம்மிடத்தில் அன்பு செலுத்தி நம்மை வழிநடத்தி காத்து வந்தார்கள் நம்முடைய ஓங்காரக்குடில் ஆசான். இங்கு துறையூரில் மட்டுமல்லாமல் இந்திய முழுவதும் பிற நாடுகளிலிருந்தும், குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, குவைத்து இப்படி போன்ற நாடுகளிலிருந்தும் அன்பர்கள் வந்து ஆசானுடைய அறிவுரைகளை கேட்டு ஆசானுடைய திருவடியை பணிந்து வந்தார்கள். அதிலும் குறிப்பாக நம்மளுக்கு நன்றாக அறிந்த நபர் சித்தர் பாடர் வித்தகர், மலேசியா வானொலி டிவி புகழ் திரு ஜீவா அவர்கள் ஆசானிடத்தை காட்டிய அன்பு, அதற்கு எதிர்விதமாக ஆசான் அவர்களிடத்து காட்டிய அன்பு மிகவும் மிகவும் சிறப்பான ஒன்றாகும். ஏன்னா ஆசான் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், ஜீவா அவர்கள் வரும்பொழுதெல்லாம் இங்கு நடைபெறக்கூடிய குருவாரத்தில் நட நடக்கக்கூடிய இந்த பூஜையிலே ஜீவாவை பாட ஆசான் அவர்கள் அனுமதிப்பார்கள். ஆனால் அதை கேட்கும் பொழுது ஆசான் என்னிடத்தில் கேட்பார்கள், ஜீவாவுக்கு பாட வாய்ப்பு கொடுப்பார். நான் நம்முடைய குருநாதர் உத்தரவு போடக்கூடிய இடத்தில் இருக்கின்றார், அவரை பாடச் சொல்லு அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஜீவா அவர்களை பாட வாய்ப்பு கொடுப்பா அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு பிறரை மதிக்கக்கூடிய பண்பாளர் நம்முடைய ஓங்காரக்குடில் ஆசான். அந்த ஜீவா வருகை புரிந்திருக்கின்றார்கள். இப்பொழுது நம்மிடையே சித்தர் பாடல்களையும் சில பக்தி பாடல்களையும் நம்மை பா பாடி நம்மையெல்லாம் மகிழ்விக்க வருகிறார்கள். திரு ஜீவா அவர்களை அன்போடு உங்களுடைய பலத்த கரவொலி மூலமாக அவரை வரவேற்கின்றேன். பன்னீர் பன்னீர் விழி பன்னீர் விழி.
முருகா. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஞானிகளின் திருவடியை மனதிலே எண்ணி, நமது ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடியை மனதிலே எண்ணி நாமத்தை சொல்லி எல்லோரும் ஞானிகளின் நல்லாசியை பெற்று நலவாழ்வு பெற்று நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இன்று பூஜை துவங்குகின்றோம். ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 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 ஓம் ஆறுமுக அரங்கமகாதேசிகாய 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 நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. திருவடிஞானம் சிவமாக்குவிக்கும், திருவடிஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடிஞானம் சிறைபல மீட்கும், திருவடி ஞானமே தென்சித்தி முத்தியே. ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தீசர் திருவடிகள் போற்றி. ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. ஓம் சரவண பவாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுகோளை ஆசானுடைய திருவடியில் ஒரு நிமிடம் மானசீகமாக சமர்ப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. அன்பர்களே, நமது ஓங்காரக்குடிலின் கடவுள் மகா சமாதி ஆன பிறகு தொண்டர்களுக்கும் ஓங்காரக்குடிலுக்கும் ஓங்காரக்குடில் அன்பர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் பல அறிவுரைகளை நமக்கு சுவடியின் வாயிலாக அருளிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக குருவாரம் தோறும் நடக்கக்கூடிய இந்த பூஜைக்கு அன்றைய தினத்தில் ஒவ்வொரு வியாழந்தோறும் ஆசான் அவர்கள் சுவடியிலே நமக்கு அருளாசி வழங்குகின்றார்கள். இன்றைக்கு வந்த இந்த சுவடியை இன்று உங்களிடையே வாசிப்பதற்கு பெருமைப்படுகின்றேன். முருகப்பெருமான் துணை. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரவண ஜோதி கலந்த அரங்கனும் சத்குருவாய் சீடர்களை நோக்கி அறத்தின் காவலாக அருள் சுவடி வழி அறிவிப்பேன் குரோதி நல்லி திங்கள். திங்களிலே முதல் குருவார ஆசியை தெரிவிப்பேன் அரங்கமகான் யானும் ஓங்கார குடிலின் செயல்பாடுகளுக்கும் ஓங்கார ஞானம் உலகமெல்லாம் பரவவும். எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் திருவடியிலும் மகா அகத்திய பெருமானுடைய திருவடியிலும் இரண்ட இரண்டர கலந்த நமது குரு குடிலாசான் சீடர்களுக்காகவும் ஓங்காரக்குடில் செயல்பாடுகளுக்காகவும் ஆசான் காட்டிய வழி, ஆசான் காட்டிய நல்வழி, நல்நெறி உலகமெல்லாம் பரவுவதற்காகவும் இந்த சுவடியை அருள்வதாக அருளியிருக்கின்றார்கள். பரவவும் வழிகாட்டி அருள்வேன் பண்பான அரங்கன் என் சன்மார்க்கமே தரணி காக்கும் உயர் வழியாகும். தவசியன் தவ தர்ம பலனடைய அடையவே உலக மக்கள் அரங்கன் என் ஜீவதடம் அணுகி தடையற ஜோதி வழிபாடு செய்து தவசியானருளும் அருளமுது உண்டு. உண்டான ஞானிகள் வகுத்த தீட்சையை உடை சீடன் ராம்குமார் கரம் பெற்று இந்த பூஜையில் ஒவ்வொருவரும் கலந்து கொண்டு ஆசானுடைய நெறி உலகெங்கும் பரவுவதற்காகவும் ஒவ்வொருவரும் இந்த பூஜையில் கலந்து கொண்டு ஞானியுடைய நல்லாசியை பெற வேண்டும் என்றும், ஏற்கனவே ஆசான் அவர்கள் வரக்கூடிய அன்பர்களுக்கு உயர் தீட்சை வழங்கி கொண்டிருந்தார்கள். ஒரு பதிமூன்று வகையான தீட்சை. அந்த தீட்சை ஆசானுடைய மகா சமாதி ஆடை மகா சமாதி நிலைக்கு பிறகு இதுவரை யாருக்கும் வழங்கப்படவில்லை. ஆகவே அந்த வாய்ப்பினை ஆசானுடைய சீடர் திரு ராம்குமார் அவர்களிடத்து ஐயா அவர்கள் அந்த பொறுப்பை அருளியிருக்கின்றார்கள். திரு ராம்குமார் அவர்களிடத்தில் நாம் அந்த தீட்சையை பெற்றால் ஆசானிடத்தில் பெற்றதற்கு சமம் என்பதையும் ஆசான் அவர்கள் இதை அருளியிருக்கின்றார்கள். தொடரவே அரங்கன் என் துணை தொடர்ந்து வந்து உங்களை காக்கும், இடர்களே வாழ்வில் அணுகாதபடி எல்லா பாதுகாப்பும் தந்து இனிதே இனிதே அவரவர்க்கும் ஞானம் என் ஜோதி சக்தி வடிவாகியே கனி கனிவேலன் அருளாக இறங்கி காட்சி ஆசி என தரம் வரம் கூடி. அப்படி அளிக்கக்கூடிய தீட்சைகளை ஏற்கக்கூடியவர்களுக்கும் இந்த பூஜையில் கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்கும் எந்த விதமான துன்பங்களும் வராத வண்ணம் ஆசானுடைய அருளும் பாதுகாப்பும் முருகப்பெருமானுடைய அருளாக நமக்கு கிடைக்கும் என்பதை அருளியிருக்கின்றார்கள். கூடியே வரும் மக்கள் எல்லாம் கும்பன் முதல் அரங்கனின் ஆசி ஞானியே ஞான வாழ்வு பெறுவதுடன் ஞானிகளாகவும் வாய்ப்பு கிட்டும். அப்படி வரக்கூடிய அன்பர்களுக்கு முருகப்பெருமான் இடத்திலிருந்தும் அகத்திய பெருமான் மற்றும் ஆசானுடைய வழி அனைவருக்குமே ஆசி கிட்டுவதோடு அனைவரும் ஞானிகள் ஆவதற்கான வாய்ப்பும் உண்டு என்பதை ஆசான் அவர்கள் அருளியிருக்கின்றார்கள். கிட்டியே அரங்கன் ஞான் அருளி வர குறைவிலா தேட்டு தன வளமுடன் இட்டம் போல சக சகல காரியம் வெற்றி என்ன சித்தி ஞான சித்தியும் அடைவர். அடையவே பிரணவக்குடில் தொடர்பில் அன்னதான சேவை வழி பொருளுதவி கேட்டு தடையற தேடி செல்பவர் எல்லாம் தவராஜன் என்னால் ஞானி ஆக்கப்படுவர் அரங்கமகான் என் அருளாசி முற்றே சுபம். அப்படி வரக்கூடிய அன்பர்களுக்கு மட்டுமல்லாமல் ஓங்காரக்குடிலே நடக்கக்கூடிய தர்ம பணிகளுக்கு யாரெல்லாம் மக்களிடத்தில் சென்று வசூல் என்ற பெயரில் வசூல் செய்து கொண்டு வருகின்றார்களோ அத்தனை பேருமே ஞானிகள் ஆவார்கள் என்று ஆசான் அவர்கள் இந்த சோழியிலே அறிவிக்கின்றார்கள். ஆகவே நாம் பூஜையில் கலந்து கொண்டு ஒவ்வொரு குருவாரத்திலும் ஒவ்வொரு நாளும் காலை மாலை நடக்கக்கூடிய நித்திய பூஜையிலும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஞானிகளின் நல்லாசியை பெற்று வாழ்வில் நிலை உயர அனைவரும் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய பூஜையை நிறைவு செய்வதற்கு முன் வருகின்ற இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாத பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு இதே அரங்கில் ஆசானுடைய சித்தர் பீடத்தில் நடக்க இருக்கின்றது. அன்றைய பூஜையிலும் ஜீவா அவர்கள் நமக்கு இன்னிசையை வழங்கி நம்மை மகிழ்விக்க இருக்கின்றார்கள். அதற்கு முந்தைய நாள் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பௌர்ணமி தினத்திற்கு முன்னால் இரவு மாலை பூஜை முடிந்த பிறகு ஜீவா அவர்களுடைய இன்னிசை கச்சேரியும், அதைத் தொடர்ந்து நகைச்சுவை நாவலர் என்று அழைக்கக்கூடிய திரு மோகனசுந்தரம் ஐயா அவர்களுடைய அன்பே ஆன்மீகம் என்ற தலைப்பில் ஒரு சிறந்த சிறப்பு சொற்பொழிவும் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து நிகழ்வுகளிலும் அன்பர்கள் கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை கண்டு களித்து ஆசானுடைய நல்ல ஆசையும் ஞானிகளுடைய நல்ல ஆசையும் அனைவரும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு பாடல். அதற்கு முன்பாக பூஜை முடிந்த பிறகு ஆசானை தரிசனம் செய்த பிறகு அனைவரும் ஆசான் இருந்த அறை தரிசன அறை திறக்கப்பட்டுள்ளது. அனைவரும் அங்கு சென்று ஆசானை தரிசனம் செய்யலாம் என்று சொல்லி நிறைவு நிறைவு பாடல். வாழ்கவே வாழ்க எண்ணந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க பலமறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெஞ்ஞான தவன்தான், வாழ்கவே வாழ்க பலவிலான் பாதமே. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. குருவே சரணம், குருவே துணை. சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம். முருகா.